ஒரு நாள் இயேசுவின் நாமத்தை குறித்து நான் பிரசங்கித்துக் கொண்டிருந்தபோது ஒரு தெருவிளக்கு கம்பத்தின் மேல் சாய்ந்து கொண்டு ஒரு மனிதன் கேட்டுக் கொண்டிருந்தார். நாங்கள் அந்தக் கூட்டத்தை முடித்தும் அந்த மனிதர் கம்பத்தின் மேல் சாய்ந்து கொண்டு இருந்தார். நீங்கள் உடல் நலக்குறைவாய் இருக்கிறீர்களா என்று கேட்டேன். அவர் தன் கையை காட்டினார். ஒரு வாளை அவர் வைத்திருந்ததை பார்த்தேன். அவரை ஏமாற்றி சென்ற மனைவியை அவர் கொல்ல சென்று கொண்டிருக்கும்போது இயேசுவின் நாமத்தை பற்றி நான் பேசிக் கொண்டிருப்பதைக் கேட்டதும் அந்த இடத்தை விட்டு நகர முடியாமல் இருந்ததாக அவர் என்னிடம் சொன்னார். நான் உதவியற்றவனாக உணர்கிறேன் என்று அந்த மனிதர் சொன்னார். மக்கள் போக்கும் வரத்துமாக இருந்த அந்த இடத்திலேயே அவர் ரட்சிக்கப்பட்டார். என்னுடைய வீட்டிற்கு அவரை அழைத்துச் சென்று அவருக்கு புதிய ஆடை அணிவித்தேன். அவரை தேவன் ஏதோ ஒரு வகையில் பயன்படுத்தப் போகிறார் என்பதாய் பார்த்தேன். தேவன் இயேசுவை எனக்கு வெளிப்படுத்தினார். இயேசுவின் மேல் எல்லாம் வைக்கப்பட்டது என்பதை நான் பார்த்தேன் என்று அவர் அடுத்த நாள் காலையில் என்னிடம் சொன்னார். நான் அவருக்கு கடனாக கொஞ்சம் பணம் கொடுத்தேன். ஒரு அருமையான சிறிய வீட்டை வாங்கினார். அவரை ஏமாற்றிய அவர் மனைவி வேறு ஒருவருடன் வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளுக்காக வாங்கிய வீட்டிற்கு அவளை திரும்ப அழைத்தார். அவர் மனைவியும் திரும்ப வந்தார். முன்னே பகை உணர்ச்சியும் வெறுப்பும் எங்கே இருந்ததோ அங்கேயே அந்த நிலைமை அன்பினால் மாறிப்போனது. போன இடத்தில் எல்லாம் தேவன் அவரை ஊழியம் செய்ய பயன்படுத்தினார். இயேசுவின் நாமத்திற்கு எங்குமே வல்லமை உண்டு. பேதுருவும் யோவானும் உதவியற்றவர்கள். அவர்கள் கல்லூரி படிப்பில்லாதவர்கள். ஆனால் இயேசுவோடு கூட இருந்தவர்கள். இயேசுவின் நாமத்தில் இருக்கிற வல்லமையைப் பற்றிய வெளிப்பாடு அவர்களுக்கு கிடைத்தது. யோவான் அதிகமாக அவருடைய முகத்தை பார்த்தார். பேதுரு அவ்வப்போது கடிந்து கொள்ளப்பட்டாலும் இயேசு அதன் மூலமாக அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். ஆம், அவர் வழித்தடுமாறிய பேதுருவை நேசித்தார். அவர் அற்புதமாய் நேசிப்பவர். நான் ஒரு காலத்தில் வழி தவறியவனாகவும் பிடிவாத குணம் உள்ளவனாகவும் கட்டுப்படுத்த முடியாத கோபக்காரனாகவும் இருந்தேன். ஆனால் அவர் என்னிடம் எவ்வளவு பொறுமையாக இருந்தார். அவருடைய நாமத்தில் வல்லமை உள்ளது என்றும் அந்த அற்புதமான நாமத்தினால் யாரையும் மாற்றவும் முடியும், யாரையும் குணப்படுத்தவும் முடியும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பேதுருவிடமும் யோவானிடமும் பணம் இல்லை. ஆனால் அவர்களிடம் விசுவாசம் இருந்தது. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இருந்தது. அவர்களிடம் தேவன் இருந்தார். ஸ்டாக்ஹாமில் நடந்த ஒரு கூட்டத்தை நான் விக்கிள்ஸ்வொர்த்துடன் சென்ற எழுத்தாளர் எப்பொழுதுமே நினைவில் வைத்திருப்பேன். அங்கே மருத்துவர்களால் குணப்படுத்தப்படவே முடியாதவர்களாய் இருந்தவர்களை பராமரிக்கும் ஒரு இடம் இருந்தது. அதிலே இருப்பவர் ஒரு கூட்டத்திற்கு வந்தார். அவருக்கு பக்கவாதம் இருந்தது. உடல் முழுவதும் நடுங்கியவாறு இருந்தார். 3000 மக்களுக்கு முன்பாக அவர் எழும்பி நின்று 2 பேர் உதவியுடன் மேடைக்கு வந்தார். இயேசுவின் நாமத்தினாலே நான் அவரை எண்ணெயால் அபிஷேகம் செய்தபோது தேவ வல்லமை அவர் மேல் இறங்கியது. நான் அவரை தொட்ட உடனேயே அவர் தன் ஊன்றுகோலை கீழே போட்டுவிட்டு இயேசுவின் நாமத்தில் நடக்க ஆரம்பித்தார். எல்லாரும் பார்த்துக் கொண்டிருக்கையில் அவர் படிகளில் இறங்கி நடந்து அந்த கட்டிடத்தை சுற்றினார். நம் தேவன் செய்ய முடியாது என்று ஒன்றுமே இல்லை. நீங்கள் விசுவாசிக்க துணிந்துவிட்டால் அவர் எல்லாவற்றையும் செய்வார். நம் தேவன் செய்ய முடியாது என்று ஒன்றுமே இல்லை. நீங்கள் விசுவாசிக்க துணிந்துவிட்டால் அவர் எல்லாவற்றையும் செய்வார். அல்லேலூயா, ஆமென்.
குணமாக்கப்படவே முடியாதவர்கள் இருக்கும் இல்லத்திற்கு நீங்கள் செல்ல முடியுமா என்று ஒருவர் என்னிடம் கேட்டார். நான் எந்த வேலையும் இன்றி ஓய்வாக இருந்த ஒரு நாள் அழைத்துச் செல்லப்பட்டேன். வியாதிப்பட்டவர்கள் 20 பேரை ஒரு மணி நேரத்தில் தேவன் விடுதலை ஆக்கினார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இயேசுவின் நாமம் மிகவும் அருமையானது. அலங்கார வாசலிலே உட்கார்ந்திருந்த தன் தாயின் வயிற்றிலிருந்து முடவனாயிருந்த அந்த மனிதனுக்கு இயேசுவின் நாமத்தைப் பற்றிய எந்த ஒரு எண்ணமும் இல்லை. ஆனால் நசரேனாகிய இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொல்லக்கூடிய விசுவாசம் பேதுருவிடமும் யோவானிடமும் இருந்தது. பேதுரு அந்த மனிதனை தன்னுடைய வலது கையால் தூக்கி எடுத்தபோது அவனுடைய கால்களும் கரடுகளும் பலம் கொண்டது. அவன் தேவனை துதித்துக் கொண்டே தேவாலயத்திற்குள் நடந்து குதித்து சென்றான். எப்படி அது நடந்தது? அவருடைய நாமத்தினாலேயே, அவருடைய நாமத்தைப் பற்றிய விசுவாசத்தினாலேயே. ஸ்வீடன் மற்றும் டென்மார்க்கில் நடந்த மிஸ்டர் ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் அவர்களின் கூட்டங்களில் ஒரு வருடம் 3 மாதம் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் இந்த எழுத்தாளருக்கு கிடைத்தது. ஒருமுறை நான் பார்த்தபோது நூற்றுக்கணக்கான மக்கள் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லா விதமான வியாதிகளிலும் இருந்து சுகமாகினர். ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் புதுவாழ்வு வாழ எழும்பினார்கள். பெந்தெகோஸ்தே நாள் அன்று நடந்தது போல பரிசுத்த ஆவியானவரின் ஞானஸ்நானத்தை பெற்றனர். தேவனுக்கே மகிமை. ஆமென். நாம் எங்கு எதில் தவறினாலும் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு சோர்வு, கவலை, விரக்தி, குற்ற உணர்வு, பயம், கோபம், வீணான பேச்சு, தவறான மற்றும் தேவையற்ற சிந்தனை, செயல் போன்றவற்றிற்கு இடம் கொடுக்காமல் பைபிளை அதிகமாக வாசித்து தியானித்து இயேசுவின் நாமத்தை போற்றி துதித்துக் கொண்டே விசுவாசமாயிருக்கும்போது மற்றும் தொடர்ந்து ஜெபிக்கும்போது அவருடைய நாமத்தின் வல்லமை நமக்கு உதவிகளையும் மகிமையானவைகளையும் செய்வதை காண முடியும். ஆண்டவர் இயேசுவின் நாமம் அதிகமாய் மகிமைப்படுவதாக. விசுவாசத்துடன் சந்தோஷமாய் வேத வசனங்களின்படியே நடக்கும் போதும் மற்றும் தேவ ஆவியால் அனுதினமும் நிரப்பப்பட்டு மேலும் பிசாசின் வஞ்சனைகளுக்கும் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலுக்கும் அடையாளம் கண்டுபிடித்து ஆவியானவரின் வழிநடத்துதலுக்கு நாம் கீழ்ப்படிந்து தொடர்ந்து தேவ சித்தத்தின்படி செயல்படும்போது நாம் தேவ வல்லமையால் செயல்படுகிறவர்களாய் இயேசுவின் நாமத்தினால் வரும் வல்லமை மகிமை ஆசீர்வாதங்களை அநேகர் பெற்றுக்கொள்ள தேவனால் பயன்படுத்தப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை. ஆமென். ஆண்டவர் இயேசுவின் நாமம் அதிகமாய் மகிமைப்படுவதாக. விசுவாசத்துடன் சந்தோஷமாய் வேத வசனங்களின்படியே நடக்கும் போதும் மற்றும் தேவ ஆவியால் அனுதினமும் நிரப்பப்பட்டு மேலும் பிசாசின் வஞ்சனைகளுக்கும் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலுக்கும் அடையாளம் கண்டுபிடித்து ஆவியானவரின் வழிநடத்துதலுக்கு நாம் கீழ்ப்படிந்து தொடர்ந்து தேவ சித்தத்தின்படி செயல்படும்போது நாம் தேவ வல்லமையால் செயல்படுகிறவர்களாய் இயேசுவின் நாமத்தினால் வரும் வல்லமை மகிமை ஆசீர்வாதங்களை அநேகர் பெற்றுக்கொள்ள தேவனால் பயன்படுத்தப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை. ஆமென்.